தொட்டியம் அருகே கொளக்குடியில் சாலையோரமுள்ளதற்காலிக ஆக்கிரமிப்புகளை நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றம், கடை வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே உள்ள கொளக்குடியில் சாலையோரத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றி நடவடிக்கை மேற்கொண்டனர். மணமேட்டிலிருந்து பவித்ரம் செல்லும் சாலையில் கொளக்குடி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து அப்பநல்லூர் வரை சாலையோரத்தில் உள்ள கடைகள், வீடுகள் முன்பு ஆக்கிரமிக்கப்பட்ட ஆக்கிரமிப்புகளை முசிறி நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் பிரபாகரன், முசிறி கோட்ட உதவி பொறியாளர் லியோ பிரதாப் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் இயந்திரங்களை கொண்டு தற்காலிகமாக ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இந்த தற்காலிக ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியின் போது தொட்டியம் காவல் ஆய்வாளர் சரவணன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சில கடைகளின் முன்பு அகற்றும் போது கடை வியாபாரிகள் தற்காலிகமாக அகற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து வாக்குவாதங்களுக்கு பிறகு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் சொல்ற வார்த்தை கொஞ்சம் உண்மை.
அதெல்லாம் கேட்கறேன், நீங்க சொல்றதை கேட்கறேன். அதுதான் போறேன்.
.